ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து chengalpattu வரையும் போயிட்டு இருக்கோம். ட்ரெயின்ல வரும்போது ஒரு பாடல் ஒண்ணு கேட்டேன். அந்த பாடல்ல இடம்பெற அந்த இடங்கள் வந்து பழமையான இடங்கள், இன்னமும் வந்து வழிபாட்டுல இருக்கிற இடம். இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல். திரைப்படம் வந்து வட்டத்துக்குள் சதுரம் 1978 வந்த படம். படத்துல காட்சி அமைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த இடம் வந்து சுவாரஸ்யமான இடம், அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்கிற இடம். chengalpattu ல இருந்து வாலாஜாபாத் kanchipuram அந்த வழியில வாலாஜாபாத்துக்கும் chengalpattu க்கும் இடையில அந்த இடம் வந்து இருக்கு. இந்த இடத்துல இருக்கிற பல இடங்கள் வந்து படத்துல காட்சியா அமைக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான இடம் தான் இப்ப தூரத்துல பார்க்கணும் பாருங்க. இந்த கோயில் தூரத்துல உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த கோவில் தான் அந்த படத்துல முக்கால்வாசி படத்துல இந்த கோவில் வந்து இடம்பெறாத படங்களே இருக்காது. அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா கதாநாயகி அவர்கள் நடந்து வர அந்த ஆற்றங்கரை ஓரம் அந்த இடம் தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. pazhaya seekaram கோயில் வந்து இப்ப நம்ம போற கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட் அந்த கோயிலுக்கு வருவோம். இப்ப நம்ம போற இடம் வந்து திருமுக்கூடல். ஆத்த கடந்து வந்தீங்க அப்படின்னா வலதுபுறமா கோவில் வந்து அமைந்திருக்கு. அந்த கோவில் பேர் வந்து ஸ்ரீ அப்பன் வெங்கடேச perumaal kovil. கோவில் உள்ள நம்ம வந்துட்டோம். சோ நீங்க பாக்குறது அந்த இடம் தான். சோ கேட் நம்ம ஓபன் பண்ணிட்டு உள்ள போவோம். உள்ள போனீங்க அப்படின்னா அந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ் இப்படிதான் இருக்கும். இந்திய தொல்லியல் துறையால பாதுகாக்கப்படுற இந்த இடம் வந்து இன்னமும் வழிபாட்டுல இருக்கு. கிட்டத்தட்ட 1200 ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து இன்னும் வழிபாட்டுல இருக்கிறது இன்னமும் சிறப்பு. அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. அறிவிப்பு பலகை வந்து தமிழ்ல இல்ல, ஆங்கிலத்துல இருக்கு. அது வந்து எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜா இருந்தது. தமிழ்நாட்டுல எந்த ஒரு பழமையான கோவிலுக்கு போனாலும் முதல்ல தமிழ்ல கொடுத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கீழே ஆங்கிலத்துல கொடுத்திருப்பாங்க. கோயில் உள்ள நீங்க வரும்பொழுது அந்த தளத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பக்கவாட்டுல பாத்தீங்கன்னா இருவர் நமஸ்காரம் பண்றது போல உங்களுக்கு காட்சி அளிப்பாங்க. கோவிலுடைய பராமரிப்பு நல்லா இருக்கு. அங்க இருக்கிற மாணவர்கள், டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் பேர் நான் பார்த்தேன், மூலை மூலை உட்காந்து படிக்கிறாங்க. அது பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. இந்த கோவில என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா நின்றபடி பெருமாள் வந்து காட்சி அளிக்கிறாரு. மூன்று கண், அதாவது நெற்றிக்கண் உடைய பெருமாள் வந்து இங்க காட்சி அளிக்கிறாரு. 1000 வருடங்களுக்கு முன்பு மருந்தகம் இருந்ததுக்கான தடயம் வந்து இந்த கோவில கண்டுபிடிச்சிருக்காங்க. மருந்தகம் இருந்திருக்கு. அடுத்ததா 15 படுக்கை அறையுடன் கூடிய மருத்துவமனை வந்து இந்த கோவில்ல இருக்கிறது சிறப்பு அம்சமா இருக்கு. உள்ள நீங்க என்ட்ரன்ஸ் வரீங்க அப்படின்னா கோயில் வலதுபுறமா ஆஞ்சநேயர் சன்னதி ஒண்ணு இருக்கும். 15 படுக்கையுடன் கூடிய மருத்துவமனை இங்க இருந்ததுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. அந்த மருத்துவத்துக்கான பாடசாலைகள் இருந்ததுக்கான தடயமும் இங்க கிடைச்சிருக்கு. இந்த கோவில் வந்து அமைந்திருக்கிற இடம் பாத்தீங்கன்னா 3 ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல இந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பெருமாள் ஆலயத்தை நம்ம முழுமையா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆற்றங்கரைக்கு போகலாம். கோவிலுடைய பழைய கொடிமரம் ஒண்ணு இருக்கு. இந்த மரத்தோடைய ஹைட்டுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20ல இருந்து 30 அடி உயரத்துல இருக்கு. இந்த கொடிமரம் பக்கத்திலேயே ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு. அந்த மண்டபத்துல சிலைகளுடைய அந்த வடிவமைப்பு இன்னும் பார்க்கறதுக்கு சிறப்பம்சமா இருக்கு. ஒரு ஃபேமிலியா ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு 100% வரலாம். வேறு மாநிலத்துல இருக்கிற திருப்பதியில இருக்கிற கோயிலுக்கு நம்ம விழுந்து கட்டிட்டு ஓடுறோம், கூட்டத்துல நெரிசல். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா திருப்பதியில இருக்கிற அதே பெருமாள் இந்த கோவிலையும் இருக்காங்க. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு ஈ காக்கா காணும். அது ஏன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம ஊர்ல இருக்கிறது ஒரு அலட்சியம்.
இதற்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, வேத பாடசாலை, மருந்தகம், மருத்துவமனை இதெல்லாம் இருந்ததுக்கான இந்த கல்வெட்டு குறிப்புகள் தான் இந்த கோவில் முழுக்க கல்வெட்டா அமைக்கப்பட்டிருக்கு. தொல்லியல் துறை வந்து இங்க சுவற்றில் இருக்கும் அனைத்து கல்வெட்டுமே வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. இது யாரு காலத்துல இந்த கோவில் கட்டப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சோழர் மன்னரான வீர ராஜேந்திரன் அவருடைய கல்வெட்டு வந்து இங்க இருக்கிறது சிறப்பம்சமா இருக்கு. கோவிலுக்கு எதிர்ப்புறமா இருக்கிற இந்த சின்ன மண்டபத்துல இருக்கிற ஓவியங்கள், அதாவது இந்த தூணுல அமைக்கப்பட்டிருக்க ஓவியங்கள் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. நீங்க போனீங்க அப்படின்னா இந்த ஓவியங்கள், இந்த கல்வெட்டு ஓவியங்கள்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க. இந்த கல்லுல எவ்வளவு அழகா செதுக்கி இருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு கல் தூணிலையும் 4 பக்கம் இருக்கு. அந்த 4 பக்கத்திலையும் ஒவ்வொரு சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. நான் இந்த காணொலியில வேகமா காமிச்சிருக்கேன். நீங்க போனீங்கன்னா பொறுமையா அந்த இடத்த சுத்தி பாருங்க. கோவிலுக்கு அருகில் இருக்கிற அந்த மண்டபம் வந்து வேத பாடசாலையா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. முன்பு இருந்த அந்த சின்ன மண்டபத்துக்கும் அந்த பெரிய மண்டபத்திற்கும் அதிகப்படியான ஓவியங்கள் வந்து இங்க காணப்படுது. இந்த ஓவியங்கள்லாம் வந்து அவ்வளவு அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு வேகமா காமிக்கிறேன். ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு வரலாற்றை நமக்கு தெளிவுபடுத்துது. மண்டபத்தை பார்த்துட்டு கோவில் பின்புறமா பாக்குற இடம் தான் இது. முன்பு சொன்னது மாதிரி கோவிலுடைய பராமரிப்பு நல்லா இருக்கு. பாக்குற கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. கோவில் பின்புறமா ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோவிலுடைய பக்கவாட்டு சுவர். சோழ மன்னரான வீர ராஜேந்திரன் அவருடைய இலங்கை போராட்ட சாதனைகள் வந்து இங்க கல்வெட்டா அமைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற படிக்கட்டுல வந்து அழகான வடிவமைப்புல இந்த ஏறு மதில் வந்து அமைச்சிருக்காங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா கரியமாணிக்க பெருமாள் ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கோவில்லாம் பார்த்துட்டு அங்க படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டு வழியா நீங்க கீழே இறங்கிட்டு வலதுபுறமா போயிட்டு இடதுபுறமா வந்தீங்க அப்படின்னா அந்த போற வழி வந்து இப்படிதான் இருக்கும். திருப்பதி நம்ம எதற்கு போறோம் அப்படின்னா பெருமாளை தரிசிக்க போறோம். அதே பெருமாள் இங்கேயும் இருக்காங்க. சோ அதையே நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல பெருமாள் ஆலயம், பழம்பெரும் பெருமாள் ஆலயம் வந்து இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை. அது சோழர் காலத்துல இருக்கிறது இன்னமும் பெருமை அளிக்குது. இந்த ஊருக்கு திருமுக்கூடல் ஏன் பேர் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 3 ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துலதான் இந்த ஊர் வந்து அமைந்திருக்கு. அதனாலதான் இந்த ஊருக்கு வந்து திருமுக்கூடல் என பெயர் வந்து நம் முன்னோர்கள் வந்து வச்சிருக்காங்க. கோவில் உள்ள போனீங்க அப்படின்னா இந்த உருளை அமைப்பு ஆன இந்த தூணை வந்து நீங்க கவனிச்சு பார்த்திருக்கலாம். அந்த தூண் பாத்தீங்கன்னா பல்லவர்கள் ஆட்சி காலத்துல இந்த தூண் அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த வரலாற்று அந்த ஆவணங்கள் வந்து குறிப்பிடுது. புல்லாங்குழல் வைத்திருப்பது போன்று பெருமாள் அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க இந்த தூண்ல. கோவில் வெளி சுவற்றில் தான் கல்வெட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோவிலுடைய உள்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுவற்றுல கல்வெட்டுகள் வந்து அதிகப்படியா பொறிக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற பெருமாளுடைய முகத்தை பாத்தீங்கன்னா குழந்தை வடிவமைப்புல அந்த முகம் வந்து பிரகாசமா இருக்கு. இது வந்து கோவிலுடைய ஜன்னல். கோவிலுடைய கருவறையை வந்து நான் படம் எடுக்கல. சோ அதனால நான் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நின்றபடி திருமால் அவர்கள் வந்து காட்சி அளிக்கிறாரு. கருவறையில் இருக்கும் ஸ்ரீ அப்பன் வெங்கடேச பெருமாள் அவர்களுக்கு 3 கண் உடைய கோலத்தில் அவர் காட்சி அளிக்கிறார். கோவில் முழுக்க சுத்தி பார்த்துட்டு ஒரு 2 நிமிடம் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த கட்டமா நம்ம ஆற்றுக்கு போகலாம். ஆற்றுல வந்து தண்ணி வந்து கம்மியா தான் இருக்கு. அதிக பேர் வந்து அந்த நீராடிட்டு இருந்தாங்க, குளிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது. அதாவது ஆற்று ஒரு தண்ணியை பார்க்குறோம், ஒரு ஆற்றை பார்க்குறோம்னா நமக்கு ஒரு ஜாலி தானே. கோவில் உள்ள அதிகப்படியான நெல்லிக்காய் மரம் இருக்கு, அதை வந்து நான் பார்த்துக்கலாம். அதை கோவில் வெளியில வந்து ஒரு சிவன் சிலையை நீங்க பார்க்கலாம். சிவன் சிலை வந்து ஆற்றங்கரை ஓரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. ஆற்றங்கரைக்கு வந்தாச்சு, படிக்கட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஆற்றங்கரையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது 3 ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு, இந்த 3 ஆறுகளும் சங்கமிக்கிற இடத்துல வந்து இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. இங்க இருந்து பாத்தீங்க அப்படின்னா pazhaya seekaram கோயில் வந்து உங்களுக்கு தெரியும். ஜூம் பண்றேன், இங்க இருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இடம் தான் வந்து அதிகப்படியான திரைப்படங்களை வந்து எடுத்த இந்த இடத்துல இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஆத்துல அதிகப்படியா போர் போட்டு இங்க இருந்து குடிக்கிற தண்ணி போகுது. பரவாயில்ல, சுத்தமான தண்ணி இங்க இருந்து போறது நமக்கு சந்தோஷம் தான். ஆத்துக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளால குளிக்க தான் முடியாது. ஸோ காலாச்சு நினைச்சிட்டு வரும்னு சொல்லிட்டு நம்ம தண்ணியில இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த பொழுது நல்லாவே இருந்தது. அடுத்ததா திருமுக்கூடல இருந்து நம்ம pazhaya seekaram தான் போக போறோம். கேட்டு ஓரத்துல அந்த நாய்க்குட்டி பார்க்கறதுக்கே பாவமா படுத்துருக்கு. அடுத்ததா நம்மளுடைய வேட்டை நெல்லிக்காய் மரத்தை தான் வந்துட்டோம். இயற்கையா விளையிற அந்த கனிகள் மேல நமக்கு ஆர்வம் அதிகம். மாங்காய், தேங்காய், இந்த மாதிரியான நெல்லிக்காய், சின்ன சின்ன அந்த விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு விஷயம். இந்த நெல்லிக்காய்லாம் இருந்தா கண்டிப்பா நான் எங்கேயா இருந்தாலும் இறங்கி அந்த இடத்த பிரிச்சு சாப்பிட்றது நம்மளுடைய வழக்கம். இந்த நெல்லிக்காயில இருக்கிற வைட்டமின் வந்து கண்டிப்பா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு நல்லதுன்னு. கண்டிப்பா இந்த மாதிரி எதனா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா 2 பிரிச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே, நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு நடந்துட்டு பழைய சீவரத்துக்கு போகலாம்.